ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா என்னோட ஒரு ஒஸ்ட்டு இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னோட ஒஸ்ட்டு கிடையாது, உண்மையாகவே நம்பி ஏமாந்துட்டேன். ரொம்ப எனக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஆர்டர் போட்டுனா எதுவுமே வாங்கவே மாட்டேன். வீட்டுக்கு ஏதாவது தேவைன்னா தான் போய் சர்ச் பண்ணி பார்த்து வாங்குவேன். அதனால் நான் மீஷோவில் ஒரு டாப் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நானாக வாங்கலை, நான் எங்கள் ஊருக்கு போனப்போ என் தம்பி பொண்டாட்டி வந்து எனக்கு ஒரு டாப் போடுறதுக்காக கொடுத்தா அந்த டாப் வந்து அழகாக இருந்தது. அதோட அவ சொன்னா, அத்தாச்சி நான் வந்து இப்படி மீஷோலாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உன் தம்பி பொண்டாட்டியா? தம்பி கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
அவன் என் தம்பி தானே பிரபாத்து, எங்கள் பெரியம்மா பையனோட ஒய்ஃபு. அதோட அவன் என்னன்னா, எத்தாச்சி நான் உங்களுக்கு டாப்போட லிங்க் அனுப்புகிறேன், வேணா நீங்கள் அதை கேட்டு வாங்கிக்கிறீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நானும் நம்பி இந்த மீஷோவில் ஆர்டர் போட்டேன். பாருங்கள், ஆர்டர் பண்ண ஒரு வாரத்தில் இந்த டாப் வந்து எனக்கு வந்தது. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாப் நான் அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டாப் நான் எப்படி ஆர்டர் பண்ணேன், நான் ஆர்டர் பண்ணும்போது அந்த டாப் எப்படி ஃபோட்டோவில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு வைக்கிறேன். பாருங்கள் அந்த டாப் எப்படி இருந்ததுன்னு. அந்த டாப் போட்டு நான் ஒரு கோயில் கூட போயிருப்பேன். அந்த டாப் அதில் எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு வந்து அந்த இது அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து உள்ளே வச்சுட்டேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கிங்க. இதை வந்து ஒரு புது டாப்புன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிப் பெல்ட் வரும், அந்த ஹிப் பெல்ட்டையும் காணோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டேக் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அந்த டேக்கை காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் நான் ஓப்பன் பண்ணும்போது இந்த டாப்பில் சாம்பார் இருந்துச்சு, உண்மையாகவே பருப்பு இருந்துச்சு.
இந்த அந்த அந்த இருக்கு.
இந்த பார்த்துக்கிறங்க இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்க. புது துணியில் எப்படி இருக்குமா, இது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. இது வந்து நான் சாம்பார்னு சொல்லலை, ஆனால் நான் சாம்பார் எடுத்தேன் எப்படின்னா பருப்பு ஒட்டி இருந்துச்சு. இப்படி கையால் சுண்டி நான் எடுத்தேன். அதை சாம்பார் எல்லா பக்கமும் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இந்த டாப் புது டாப்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படியே யாரோ எடுத்து 2 மாதம் ஏதோ யூஸ் பண்ணிட்டு யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இது ரிட்டர்ன் போட்டதா இல்லைன்னா
பழைய துணி கலெக்ஷன் பண்ணி விற்கிறாங்களா?
அதான் போல யாரோ கொடுத்தது ஏதோ பழைய துணி போல அப்படியே கொடுத்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப இங்கே பார்த்தீங்கன்னா சோப்பு வாசனை. நான் இது எடுக்கும் போதே எனக்கு அந்த சோப்பு வாசனை வந்தது. சரி நான் பார்த்தேன், எனக்கு வந்து டேமேஜ்னு சொல்லிட்டு எக்ஸ்சேஞ்ச் மட்டும் போட்டு விட்டு நான் வந்து ரிட்டர்ன் பாலிசி இருக்கும்ல, 7 டேஸ் ரிட்டர்ன் பாலிசி கொடுத்துருந்தாங்க. அதோட நான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னா எக்ஸ்சேஞ்ச் மட்டும் கொடுத்தேன். சரி ரிட்டர்ன் போட வேணாம், எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தா சரி வேறு அடுத்து ஒரு நல்ல ஏதாவது பொருளாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தேன். எக்ஸ்சேஞ்சு கொடுத்து ஒரு 4-5 நாளையில் மீஷோலேருந்து ஃபோன் பண்ணாங்க, இப்படி ரிட்டர்ன் போட்டு எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்கீங்கல்லக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னேன். சரிக்கா உங்களுக்கு நாளைக்கு வந்து நான் வந்து பொருளை தந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை, வரலை. 2 நாள் ஆகிட்டு 2 நாள் கழித்து நான் கஸ்டமர் கேருக்கே ஃபோன் பண்ணேன், மெசேஜ் போட்டு அங்கேருந்து கால் பண்ணுவாங்கல்ல, பண்ணும்போது நான் இப்படி இஷ்யூ சொல்லும்போது அவங்க சொன்னாங்க ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு வாரமும் கடந்துட்டு, ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 டேஸ் தான் ரிட்டர்ன் பாலிசி கொடுத்துருக்காங்க. இவங்களே இழுத்து இழு இழுன்னு 10 நாள் இழுத்துட்டாங்க.
மறுபடியும் ஃபோன் பண்ணால் கஸ்டமர் கேர்லேருந்து மெசேஜ் போட்டிருக்கேன். அங்கேருந்து எனக்கு ஃபோனே வரல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 டைம் பேசியிருக்கேன். 2 பேர் பேசினாங்க. ஒருத்தவங்க என்னென்னா சாரி சாரி மட்டும் தான் சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா காலம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு ரிட்டர்ன் பாலிசி முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் எங்கள் ஹெட்டுகிட்ட பேசிட்டோம், இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாது எங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் சொல்லும்போது, நான் கேட்கும்போது எதுக்காக காலம் முடிஞ்சு, நான் வந்து ஒரு நாளாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் போட்டேன். எனக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து நான் வர்றேன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் வரலை. என்ன காரணத்துக்காக வரலைன்னு கேட்டால் அட்ரஸ் கம்ப்ளீட்டாக இல்லையா. இப்படி சொல்லும் போது மனுஷனுக்கு எவ்வளோ கோவம் வரும். அட்ரஸ் கரெக்டாக இல்லாத அட்ரஸ்க்கு எப்படி ஒரு ப்ராடக்ட் வீட்டுக்கு வரும்? ஃபஸ்ட் அது எப்படி எவ்வளோ கோவம் வரும் நம்மளுக்கு. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீஷோவில் வந்து கஸ்டமர் கிட்ட பேசினேன். நான் எவ்வளவோ பேசிட்டேன். அவங்க ஒன்றுமே நோ ரெஸ்பான்ஸ், எதுவுமே பண்ண முடியாது, பண்ண முடியாது, சாரி சாரி சாரி, நீங்கள் வேணால் வேறு ஆர்டர் போடுங்க, வேறு ஆர்டர் போடுங்க மட்டும்தான் சொன்னாங்களே தவிர்த்து இதுக்கு என்ன வழின்னு சொல்லவே இல்லை. உண்மையாகவே எனக்கு அவ்வளோ கோவமாயிருச்சு. ஏன்னா 474 ரூபா கொடுத்து இதை வாங்கினேன். இந்த டாப் பார்த்தீங்கன்னா 474 ரூபாய்க்கு ஒருத்தருக்கு பழைய கறி துண்டுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வெளியே போட்டேன்னா எங்கள் அக்கா ஜெஸ்க்குன்னு எடுத்து சோறு குடிச்சிருவான். அப்படி தான் இருக்குது. யாருங்க இப்படி இங்கே இந்தா இருக்குங்க மஞ்சள். ஏதோ கல்யாண வீட்டில் சட்டி தூக்குறதுக்கு போயிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருக்கு. நான் ஒன்னே நம்ம இவ்வளோ சொல்கிறோம், ஏதாவது பண்ணுறதுக்கு ஏதாவது அவங்க நினச்சா அதை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அவங்க பண்ணி கொடுத்து ஏதாவது பண்ணுவாங்க. சொன்னது பூரா அவங்களுக்கு காலம் முடிஞ்சிருச்சு, காலம் முடிஞ்சு. எங்கடா காலம் முடிய?
சுமித்ரா, இந்த பழைய துணி வாங்க வர்றாங்கல்ல இப்போ ஒரு சில பேர், அக்கா பழைய துணி இருந்தா தாங்கன்னு வாங்கிட்டு போய் மீஷோல தான் கொண்டு போய் தள்ளுறாங்களா?
அதான் அப்படிதான் நினைக்கிறேன் போங்க. அவங்க சொல்றாங்க உங்களுக்கு 7 நாள் தான் இருந்துச்சு, 7 நாள் முடிஞ்சிருச்சு. ஐயோ, நம்ம ஒரு ரெண்டாவது நாளே என்னை எக்ஸ்சேஞ்ச் போட்டு அஞ்சாவது நாள் இங்கே ஃபோன் அடிச்சு அவங்களே 7 நாளை கழிச்சு விட்டு உங்களுக்கு 7 நாள் முடிஞ்சிட்டுன்னு சொன்னா மனுஷனுக்கு எவ்வளோ கோவம் வரும். நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாக எனக்கு இதாயிடுச்சு, நான் வந்து கன்சியூமர் கோர்ட்டில் வந்து கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு. ஆனால் சவுண்டே காட்டலை அவங்க. என்ன சாரி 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 மட்டும் தான் சொல்றாங்க. இந்த 474 ரூபாவை நான் வாங்கணும்னா நான் என்ன பண்றதுன்னு உங்க யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. கண்டிப்பா நான் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் கேர்ல பேசுனதை நான் உங்களுக்கு வந்து நான் வந்து ஆட் பண்றேன். கண்டிப்பா கேளுங்க. அவங்க எப்படி அவங்க எதுவுமே எனக்கு பேசல. அவங்க சொன்னது பூரா 7 நாள் போயிருச்சு, 7 நாள் போயிருச்சு, நீங்க ஃபோன் பண்ணியிருக்கணும்ல, நீங்க மெசேஜ் போட்டிருக்கணும்ல, என்னமோ மீஷோ ஆப்புக்குள்ள பேர் போட்டு இன்னார் நம்பர் இருந்தாங்க எப்போ வேணா ஃபோன் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்க ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கனால. இன்னொன்று ஒன்று பண்ண, காலையில நான் ஃபோன் பண்ணி இப்படி பேசையும் நான் சொல்லிட்டேன், இப்படி என் காசுக்கு என்னது நான் கேஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னதுக்கு எனக்கு கால் ஆப்ஷனே தூக்கிட்டாங்கன்ட்டு நான் அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். மெசேஜ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நான் மெசேஜ்ல போட்டு என்ன பண்ணாலும் ஒண்ணுமே என்னால் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் நான் பேசுனனால என்கிட்ட இருந்து அந்த கால் ஆப்ஷனையே தூக்கிட்டாங்க. 2 கொடுப்பாங்க, மெசேஜ் பண்ணிக்கிறீங்களா இல்லை ஃபோன் பண்ணிக்கிறீங்களான்னு 2 ஆப்ஷன் கொடுப்பாங்கல்ல, ரெண்டாவது ஆப்ஷனை தூக்கிட்டாங்க. இப்போ இந்த டாப்பை நான் என்ன பண்றது?
இந்த மீஷோ ஆப்பையும் என்ன பண்ணுறது? ஒரே ஒரு சுடிதாருக்கு ஆசைப்பட்டு நான் போட்டதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய நிலைமை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னை எல்லாரும் திட்டினாங்க. எங்கள் மாமனா என்னை எப்படி கிழிச்சாங்க தெரியுமா? 474 ரூபான்றது ஒரு குடும்பத்தோட ஒரு நாள் சாப்பாடு. சரி, ஒரு டாப் தானே பார்த்து ஆசைப்பட்டு போட்டதுக்காக எனக்கு பெரிய ஆப்பா வச்சு விட்டுட்டு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது சொல்லி முடிச்சிடறாங்க. எப்படி தெரியுமா? அவங்களே பழைய டாப்பை கொடுப்பாங்களாம், நாங்கள் ரிட்டர்ன் போட்டால் அவங்க வந்து எந்த இதுவுமே பண்ண மாட்டாங்களாம். ஈஸியாக அட்ரஸ் கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அட்ரஸ் கரெக்ட் இல்லாத அட்ரஸ்க்கு எப்படி டாப் வந்துச்சுன்னு மக்களே கேட்டு சொல்லணும் நீங்கள் தான் அவங்ககிட்ட.
அதே மாதிரி மீஷோ ஆப்பில் இனிமேல் யாருமே ஆர்டர் போடாதீங்க. எந்த ரெஸ்பான்ஸ்
இனிமேல் கண்டிப்பாக இந்த மீஷோ ஆப்லலாம் கண்டிப்பாக ஆர்டரே போடாதீங்க. அது எப்படி இருக்கா நமக்கு தெரியாது. கேவலமான ஒரு ஒஸ்டான ஆப்பு. ஆனால் இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா எனக்கு இது பெரிய பிரச்சனை தான். ஏன்னா 474 ரூபா எனக்கு நம்மளை பொறுத்தளவு கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒர்த்துன்னு. கண்டிப்பாக இதை நான் எப்படி வாங்கணும் உங்களுக்கு அதுக்கான பிளான் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா உண்மையாகவே இந்த 474 ரூபா வாங்குறதுக்கு நான் கண்டிப்பாக கேஸ் போடலாம்னு முடிவே எடுத்துட்டேன். எனக்கு வந்து அட்ரஸ் கரெக்டாக இல்லை, இந்த மாதிரி ஒரு சப்பத்தனமான எனக்கு பதில் அங்கேருந்து வந்ததுக்கு உண்மையாகவே அவங்களுக்கு சொன்னாப்புல நான் மான நஷ்டம் எனக்கு 5 லட்சம் 10 லட்சம் கூட நான் கேட்பேன். அந்த மாதிரி தான் எனக்கு கோவம் வந்துச்சு. எவ்வளோ நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த டாப்பை சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட கூட மனசு வராது. எனக்கு இப்பல்ட்டு வராமல் சும்மா இது நான் போட்டதை மட்டும் சும்மா இருந்தால் கூட நான் போட்டிருப்பேன். யாரும் போட்டதை நம்ம திருப்பி நம்ம போட முடியுமா?
பூரா கர்ற.
ஃபுல்லாக கரை, மஞ்சள் கரை, அந்த கரை, இந்த கரை, சாம்பார் கரை, இதுன்னு ஒரு மாதிரி பிளட் மாதிரி இருக்கு ஒரு மாதிரி. இதை பார்க்கும் போதே ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுது. இதெல்லாம் எப்படி இதை நான் போட நினச்சா கூட நான் போட முடியாது. எனக்கு அவ்வளோ இது சோப்பு வடை தான் அப்படி போட்டுட்டு என்னமோ புழிஞ்சு கொடுத்துருக்கேன். அன்னைக்கு நான் வரும்போது சாம்பார் இருந்துச்சு மாமா. அன்னைக்கு நான் எடுத்தேன் கையால் சாம்பார் இப்படி பார்த்தேன்.
அது யாராவது தோசைக்கு எடுத்துட்டு இருப்பாங்க.
சரி என்ன பண்ண என்ன யாருங்க
சரி, இனிமே என்ன தோசையா பெரட்டி பெரட்டி போட்டு சாப்பிட போற?
இதை ஒன்றுமே பண்ண முடியாது இந்த இடத்துல. அவ்வளோதான். அடுப்பு தொடக்கி தான் நம்ம வைக்கணும். 474 ரூபாய்க்கு வாங்கி அடுப்பு துடைக்க போகுது. என்ன ஒன்று தலையெழுத்து.
காஸ்ட்லியான அடுப்பு துண்டுன்னு சொல்லி போட்டு விட்ருமா?
அதுதான் போல.
அது மீஷோவில் கிடைக்குன்னு சொல்லி போட்டு விடு சுமி.
அதுதான் அடுப்பு துண்டு வேணும்னா மீஷோவில் போங்க.
காஸ்ட்லியான அடுப்பு துண்டு.
கண்டிப்பாக மீஷோவில் அடுப்பு துண்டு வந்து எல்லாருக்குமே வந்து தருவாங்க. உண்மையாகவே நான் இன்ன வரை மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கினது கிடையாது. நான் வேறு இதெல்லாம் போட்டு வாங்குவேன். சரி நம்பி போட்டதுக்கு உண்மையை நல்லா நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்க மீஷோ. அவங்களுக்கு யாருக்கு நன்றி சொல்லணும் தெரியல. உண்மையாகவே நான் நினச்சதை விட ஒரு அருமையான ப்ராடக்டை கொடுத்துருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு தரமான ஒரு பிஸ்னஸை யாருனாலையும் பண்ண முடியாது. கஸ்டமருக்கு செம்மையாக வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்லா பேசுனீங்க. எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு நேரம் ஆர்டர் போடுங்க, இன்னொரு நேரம் ஆர்டர் போட்டால் அந்த 474 ரூபா யார் தருவா? அவங்க அம்மா அப்பாவை தருவாங்க. எனக்கு அந்த காசை பே பண்ணி விடுவாங்களா? இல்லை இல்லை, நான் தான் அந்த காசையும் கொடுத்து வாங்கணும். நான் எப்படி திரும்ப திரும்ப வாங்க முடியும்? ஆனால் கண்டிப்பாக இப்படி ஒரு கேவலமான இதில் இவங்க யாராச்சும் மீஷோவில் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. இதுக்கு ஏதாவது இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்டில் எல்லாரும் சொல்ல மறந்துடாதீங்க.